கேரளாவில் கடலில் பற்றி எரியும் சரக்கு கப்பல், கரை ஒதுங்கும் கண்டெய்னர்கள், நூறு மெட்ரிக் டன் எண்ணெய் கசிவு. பெரும் விபத்தில் சரக்கு கப்பல் சிக்கியது எப்படி? விரிவாக பார்க்கலாம். Kerala மாநிலம் ஆலப்புழா கடற்கரை அருகே கடந்த மாத இறுதியில் எம்எஸ்சி எல்சா த்ரீ என்ற சரக்கு கப்பல் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான நிலையில் தற்போது மேலும் ஒரு சரக்கு கப்பல் விபத்தில் சிக்கியிருக்கிறது. சிங்கப்பூரைச் சேர்ந்த M V Wan Hai five nought three என்ற சரக்கு கப்பல் கடந்த ஜூன் ஏழாம் தேதி அன்று இலங்கையின் கொழும்பு துறைமுகத்தில் இருந்து புறப்பட்டு இந்தியாவின் மும்பை துறைமுகம் நோக்கி வந்துள்ளது. ஜூன் ஒன்பதாம் தேதி காலை சுமார் பத்து முப்பது மணி அளவில் இந்த கப்பல் கேரளாவின் கண்ணூர் துறைமுகம் அருகே வந்தபோது திடீரென கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கப்பலில் இருந்த இருபத்தி இரண்டு மாலுமிகள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள கடலில் குதித்தனர். தீ விபத்து குறித்து இந்திய கடற்படைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு ஐஎன்எஸ் சூரத் கப்பல் மீட்பு பணிக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. கடலில் தத்தளித்த பதினெட்டு பேர் கடற்படையினரால் பத்திரமாக மீட்கப்பட்ட நிலையில் நான்கு பேரை தேடும் பணி நடக்கிறது. மீட்கப்பட்டவர்களில் நான்கு பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். இவர்களில் இரண்டு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகிறது. தீப்பிடித்து எரியும் கப்பலை மீட்க மீட்பு கப்பலும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் நிலைமையை மதிப்பிடுவதற்கும் மீட்பு பணியை ஒருங்கிணைப்பதற்கும் kochi யில் உள்ள கடற்படை விமான தளத்தில் இருந்து ஐஎன்எஸ் கருடா டோர்னியர் விமானம் புறப்பட்டுச் சென்றது. இந்த பெரும் விபத்தால் கேரள கடற்கரையில் பரவலான எண்ணெய் கசிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக இந்திய தேசிய பெருங்கடல் தகவல் சேவைகள் மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த கப்பலில் நூறு டன் அளவுக்கு மாசுபடுத்தும் பங்கர் எண்ணெய் இருப்பதாகவும் அது ஆபத்து மிகுந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஜூன் பத்தாம் தேதி மாலைக்குள் எண்ணெய் படலம் கடற்கரையில் பரவத் தொடங்கும் எனவும் கடலில் விழுந்த கண்டெய்னர்கள் கோழிக்கோடுக்கும் kochi க்கும் இடையில் மிதந்து செல்வதாக கூறப்படுகிறது. இவை அடுத்த மூன்று நாட்களில் கரையை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டெய்னர் பகுதியிலிருந்து மிகப்பெரிய வெடிப்பு சத்தம் கேட்டதாகவும் அதன் பின்னரே தீ விபத்து ஏற்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.